Hello, very good morning. Had your breakfast? Okay. This is the program of UMCA Foundation. Jeevan Dana. Jeevan means prana. Dana means helping. Okay. Our company is Jeevan Dana. So for the students, 2 years to 35 years, first standard to degree. After degree also, they are giving 10 months, 2100. Now 2600. For gents, 2400. Recently, this month only, we are introduced for the gents, men. Only we have given ladies only. Now both men and women. I will give the notice. Everything details is there. After 10 months we are giving. How many months? Nearly 30,000 rupees. Okay. Who is giving? Nobody. For the education purpose they are giving. புரியுதா? தமிழ்காரங்களுக்கெல்லாம் புரியுதா? எஜுகேஷனுக்காக கொடுக்குறோம். 2600 ரூபாய் லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு வந்து 2400 ரூபாய். 10 மாதத்துக்கு கொடுக்குறோம். 30,000 ரூபாய் ஆகும். அப்புறம் 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் மெம்பர் ஆகி, அந்த மெம்பர் என்னன்னு சொல்கிறேன் டீட்டெயில்ஸு. மெம்பர் ஆகி 3 மந்த்ஸ் ஆயிடுச்சுன்னு சப்போஸ் மெடிக்கலுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோ, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க, திடீர்னு அட்மிட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, ஒரு 10,000 ருபீஸ் ஆகாதா? ஆனால் company has giving 15,000 rupees. ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். After 1 year, 1 lakhs to 5 lakhs medical expense. Okay. அப்புறம் லேடிஸ்க்கு ஒரு good news, very good news. All ladies, after this you are getting married, no? Marriage பண்ணிக்கிறீங்க தானே? மேரேஜ் பண்ணிக்கிறீங்க தானே? பண்ணிக்கிறீங்களா இல்லையா? எல்லாரும் பண்ணுவோம், அது இயற்கை. ஒன்றிய செப்பரேட்டாக இருக்க முடியுமா? இல்லை. 1 lakh rupees we are giving. ஒரு கிளாப் பண்ணுங்க.
1 lakh rupees we are giving 1 lakhs. எந்த என்கொயரியும் கிடையாது, எந்த கிடையாது. கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு எங்ககிட்ட கொண்டாந்து நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க பாரு. இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் அது சொல்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரொப்போஸ் என்ன இருக்குது அப்படின்னு அதை நீங்கள் பண்ணிட்டா லைஃப் லாங், வேறு எதுக்கும் பண்ண தேவை. ஒரு முறை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் எதுக்குமே பண்ண தேவையில்லை. லைஃப் லாங்கு கம்பெனி அவ்வளோ என்ன இருக்குது உங்களுக்கு பெனிஃபிட்ஸு கொடுக்குது. ஆயிடுச்சுங்களா? அப்புறம் சப்போஸ் மேரிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஏன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? என்ன வருமா இல்லையா? என்ன வருமா இல்லையா? அப்போ என்ன இருக்குது, 30 lakhs கொடுக்குறோம் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். ஒரு கிளாப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் படிச்சுனிக்குவீங்க, இப்போ நீங்கள் படிச்சுனிக்குவீங்க. அந்த 4 லட்சம் 5 லட்சம் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா? கரெக்ட் தானே? எவ்வளோ ஃபார்மாலிட்டிக்கு இது, அந்த லோன் வாங்கணும், கட்டணும், இது பண்ணணும். ஆனால் 30 lakhs கொடுக்குறான்னா எனக்கு நானும் நர்சிங் காலேஜ் வச்சுன்னுக்கிறேன். என்னது, நானும் நர்சிங் காலேஜ் வச்சுன்னுக்கிறேன். சாரும் ஃப்ரெண்டு, அவரும் ஃப்ரெண்டு ஆயிடுச்சா? நானும் நர்சிங் காலேஜ் வச்சுன்னுக்கிறேன். 2 years இது கம்யூனிட்டி காலேஜ். நிறைய பண்ணுறேன், நிறைய ப்ரோக்ராம். நான் வந்து சல்டானா கிட்ட தான் இருக்குது என்கிட்ட. நான் சர்ச்சு பாஸ்டர் வேறு, பாஸ்டர் பிளஸ் நிறைய ஒர்க்கு. சார் வந்துக்கிறாரு, டிவிக்காரு. நான் எல்லாத்தையும் செய்து கொண்டு இருக்கிறேன்னா அதுக்காக மக்களுக்காக, இந்த கேஜிஎஃப் மக்களுக்காக எதனா செய்யணும் அப்படின்னு நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது என்கிட்ட. அதனால சார் வந்து இதை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஆயிடுச்சுங்களா? அப்புறம் 30 lakhs suppose in case நீங்கள் இதெல்லாம் முடிச்சிட்டிங்க, ஏதோ ஒரு இது வைக்கணும். சப்போஸ் லேப் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, இது படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, ஏதோ ஒரு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி செட்டப் பண்ணுறேன்னு வச்சுக்கோ. Micro finance it is compare to எது RBI 10 lakhs கொடுக்குறான். ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். எவங்கிட்டயும் போய் கேட்க தேவையில்லை. நீங்கள் உங்களை நோட்டீஸில் எல்லா ப்ரொசீஜரும் போட்டுக்கிறோம். நோட்டீஸில் என்னென்ன இருக்குது எல்லாம் உங்கள் பெற்றோருக்கு இது பண்ணுங்க, இன்டிமேஷன் கொடுங்க. ஆஃப்டர் that எல்லாம் உங்களுக்கு இருக்கும். எனக்கு ஒன்றே ஒன்று, ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டீங்கன்னா கதை முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு என்னென்ன தேவைக்குதோ எல்லாம் இதே இடத்துல நிற்குது. அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரொசஸ் என்ன இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆதார் கார்டு எழுதிங்க பார்க்கலாம். உங்கள் இதில் கொடுத்துட்டுருக்குறோம் என்னென்ன இருக்குது, ஏது எதுக்குதுன்னு. சப்போஸ் ஃபார்மர், நீங்கள் விவசாயிங்க இருந்தாங்க உங்கள் வீட்டில், உங்கள் தாத்தாவோ அப்பாவோ அம்மாவோ யாரோ விவசாயம் பண்ணியிருந்தாங்க. சப்போஸ் என்னாக்குது, இந்த வருஷம் மழை வந்துடுச்சு, பயிர் வலையில் நஷ்டம் ஆயிடுச்சு, ஓன்னு அழுதுன்னுக்குறாங்க. டிவியில் பார்க்குறேன் தானே. எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணிங்கன்னா 1 lakh rupees ஃப்ரீயாக கொடுத்துருவோம். 1 lakh.
ஃப்ரீயாக கொடுக்குறோம், எந்த என்கொயரியும் இல்லை, எல்லாம் இருக்குது.
ಆನ್ಲೈನ್
நோட்டீஸ் கொடுக்குறேன், நான் நோட்டீஸ் கொடுக்குறேன், I will give. ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ಅಮೌಂಟ್.
இது மூணாவது நர்சிங் காலேஜில் பேசினுக்கிறேன். இன்னொருத்தர்
ಆಯ್ತು, ಅಮೌಂಟ್ ಹಾಕಿ ಒಂದು ವ್ಯಾಲೆಟ್ ನಂಬರ್ ಕಳಿಸಿ, ಅದು ಅಮೌಂಟ್ ಹಾಕಿ ನಾನು ಒಂದು ಕ್ಯಾಲೆಂಡರ್ ಮಾಡಿ.
மினிஸ்டருடைய காலேஜில் லெக்சர் அடிச்சுட்டு வந்துட்டேன் போன மாதமே. அவங்கெல்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் இதுனா பண்ணுங்க, இதை பண்ணிங்கோ. இதை பண்ணிக்கிறேன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ரொசஸ் என்ன தெரியுமா? ஆதார் கார்டு ஒன்று, ஆதார் கார்டு, ரெண்டாவது ஃபோன் நம்பர்,
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
மூணாவது இமெயில் ஐடி, ஒரு ஃபோட்டோ,
OTP ಹೇಳಿದ ಮೇಲೆ ಅವರು ಯಾವುದು ವ್ಯಾಲೆಟ್ ಬರೋದು ಹೇಳಕ್ಕೆ
சர்டிஃபிகேட் உங்களுக்கு என்ன இருக்குதோ ஸ்டடிங் சர்டிஃபிகேட், எஸ்எல்சி இதுனாக்கட்டும் பியூசி இதுனாக்கட்டும் எங்ககிட்ட சப்மிட் பண்ணிவிடுவோம். ஆயிடுச்சுங்களா? இதை பண்ணிட்டீங்கன்னா இந்த இதுவும் கிடைக்குது, அந்த இதுவும் கிடைக்குது.
OTP ಡೆಟ್ ಆಗಿಲ್ಲ, ಕಳಿಸಿ.
இன்னொரு குட் நியூஸ், இதுலேயும் இன்னொரு குட் நியூஸு. சப்போஸ் இப்போ என்ன நர்சிங் பண்ணுகிறீங்க, பிஎஸ்சி நர்சிங் பண்ணுகிறீங்க, இப்போ ஃபர்தர் எம்எஸ்சி நர்சிங் பண்ணேன்னு வச்சுக்கோ, 1 லேக் ருபீஸ் கொடுக்குறோம்.
ಇದಕ್ಕೆ ಅವರು
சும்மா சொல்ல, எல்லாம் இருக்குது பிரிண்டடு. இது வந்து ரிஜிஸ்டர்ட் கம்பெனி வித் RBI, அதாவது கவர்மெண்ட் கிட்ட எல்லா லீகல் டாக்குமெண்ட்ஸும் அங்கே போட்டுக்கிற பாருங்க. You see that all the documents பாருங்க, UMC foundation legal documents, எல்லா டாக்குமெண்ட்ஸும் பர்ஃபெக்டாக இருக்குது.
2150.
அதனால என்ன இல்லை, இது ஓப்பன் பண்ணும்போது நான் கிளியராக ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ಕ್ಯಾಶ್ ಕಳಿಸಿ.
டவுனில் தான் இந்த ஆஃபீஸு. ஓப்பன் பண்ணும்போது என்ன இருக்குது, டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன், முனிசிபாலிட்டி கமிஷனரை கூப்பிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன், முனிசிபாலிட்டி பிரசிடென்ட்டை கூப்பிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ಡೊನೇಷನ್
இப்போ கூட என்ன பண்ணிக்கிறேன், பிஓனாக்கா கேஜிஎஃப்னுடைய கல்வி அதிகாரி, அவங்களுடைய பர்மிஷனோட தான் இப்போ கூட வந்துக்கிறேன்.
ವ್ಯಾಲೆಟ್ ನಂಬರ್.
நான் எல்லாமே கரெக்டாக பண்ணுவேன். Because I am a pastor, நான் ஒரு பாஸ்டர்.
ಸರಿ.
அதனால என்னங்கிறேன், நான் ஒரு ஜெர்னலிஸ்ட்டு, ப்ளஸ் நான் வந்து ஒரு சோஷியல் ஒர்க்கரு, ஒரு பிஸ்னஸ் மேன், ஜனங்களுக்கு நல்லது பண்ணணும்னு வந்திருக்கிறேன். அதனால இதை யூட்டிலைஸ் பண்ணிங்கோ. இதனுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் லைஃப் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா போதும், டவுனில் இருக்குது. இல்லைன்னா சார்கிட்ட இல்லை மேடம் கிட்ட உங்களுதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணி போடுவோம். இதனுடைய லைஃப் லாங் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 2100 ரூபாய். அதுன்னு ஒன்று 2100 ரூபாய்னா 10 மாதம் கொடுக்குறோம் இல்லையா நாங்கள். அது என்னன்னா ப்ரொசஸ் உங்களுடைய இதுக்கு தான், அந்த ரிஜிஸ்ட்ரேஷனு அந்த இதுங்கோ இல்லைல்லாம் என்னென்ன ஃபார்மாலிட்டி இருக்குது அதுக்கு தான் வாங்குறோம். அதுவும் வாங்காத போயிட்டான்னு வச்சுக்கோ, ஏன்னாவா வந்தான் கொடுத்தான் போயினேன்ட்டான், ஃப்ரீயாக கொடுத்தான்னு வச்சுக்கோ, எதுவுமே அந்த இதுவே இருக்காது. உங்களுக்குள்ளே ஒரு வெயிட் இருக்குன்னாக்கா இது லைஃப் லாங் ரிஜிஸ்ட்ரேஷன். இது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா லோன் எடுத்துக்கலாம், இதை வாங்கிக்கலாம். எம்எஸ்சி நர்சிங் போனால் 1 லட்சம் ஃப்ரீயாக கொடுக்குறோம். 2100 ரூபாய் என்ன ஆகுது?
Very simple money. Okay, இந்த ஆபீஸ் ஓபன் பண்றதுக்கு நான் 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன். உங்களுக்காக இதெல்லாம் சொல்லணும்னு வந்து 2 lakhs rupees டவுன்ல பில்டிங் எடுத்தேன். என்னுடைய பில்டிங்கை ஓனாக்குது, அதையும் விட்டுட்டு டவுன்ல பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்குது, பில்டிங் எடுத்து அதை டெக்கரேஷன் பண்ணி அதெல்லாம் பண்ணலன்னா எனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை. It is benefit for you. Okay, இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. எல்லாம் இவ்வளோ சலுகை வந்து ஒரு கவர்மெண்டால கூட கொடுக்க முடியாது, எந்த பார்ட்டியால கூட கொடுக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணுறோம், இது உங்களுக்கு வரப்பிரசாதம். அதனால உங்களுக்கு நோட்டீஸ் கையில் கொடுக்குறேன். சார் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். சார் பேர் வந்து mister UMCA foundation, Jeevan Dana foundation, Karnataka incharge. அவர் மிஸ்ஸஸ், அவர் மிஸ்ஸஸ். இவங்க வந்து பட்டு கிளீனா கேட்டுங்கோ. இதை நீ என்ன
ಎಲ್ಲಿಡ್ತು? ಉತ್ತರ ಪ್ರದೇಶ್, ಆಗ್ರಾ. ಆಗ್ರಾ ಗೊತ್ತಲ್ಲ ನಿಮಗೆಲ್ಲ? ಗೊತ್ತಿದ್ಯಾ?
டீன் டைரக்டர் புது இந்தியாவை உருவாக்கணும் அப்படின்னு என்ன பண்ணார், திட்டம் கொண்டு இதை நடத்தின்னு வர்றார். 2023னா என்ன இருக்குது,
ಇಲ್ಲ ಸರ್.
ஒரு குடும்பத்தில் பிறந்தாரு, ஏழைப்பட்ட கஷ்டப்பட்டு படிச்சாரு. படிப்பை முடிச்சு என்ன பண்ணாரு, ஒரு சின்ன கம்பெனி ஸ்டார்ட் பண்ணாரு. அந்த கம்பெனி என்ன பண்ணாரு, பெருசாக உருவாக்குனாரு. பல கம்பெனியை இது பண்ணாரு. இந்த கம்பெனியெல்லாம் உருவாக்கி என்கிட்ட இவ்வளோ பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஏழைன்னு மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ்னா ஏழை பணக்காரன் யாருன்னா இருக்கிறான், எனிபடி. உங்கள் வீட்டில் யாருன்னா பெண் மக்கள், உங்கள் சொந்தக்காரர் எங்க
ಇವ್ರ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಕೆಲವು ವರ್ಷ ಕಾಲ ನಾನು ಚೆನ್ನಾಗಿ ಓದ್ತೀನಿ ಅಂತ ಸಹಾಯ ಮಾಡುವಂಥದ್ದು, ಈ ರೀತಿ ಹೆಲ್ಪಿಂಗ್ ಕಾನ್ಸೆಪ್ಟ್ ಇಟ್ಕೊಂಡು ಅವರು ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾ ಇದ್ರು. ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ಮತ್ತು ರಾಜ್ಯ ಸರ್ಕಾರ ಕೊಟ್ಟಂತ ಪ್ರಾಜೆಕ್ಟ್ ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡಿ ಒಂದು ಕಪ್ಪು ಚುಕ್ಕೆ ಇಲ್ಲದ್ರಿಂದ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ಕೊಟ್ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ಪ್ರಾಜೆಕ್ಟ್ ಮತ್ತು ರಾಜ್ಯ ಸರ್ಕಾರ ಪ್ರಾಜೆಕ್ಟ್ ಎಲ್ಲ ನಿಮಗೆ ಕೊಡ್ತೀನಿ, ನಿಭಾಯಿಸಿ ಅಂತ ನಮ್ಮ ಸಂಸ್ಥೆನ ಗುರುತಿಸಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಇವತ್ತು
அதாவது
ಭಾರತದ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಪ್ರಜೆನಿಗೂ, ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ಗಂಡು ಮಕ್ಕಳಿಗೂ ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡಬೇಕನ್ನೋ ಗುರಿ ಇಟ್ಕೊಂಡು 2023ರಲ್ಲಿ ಪ್ಯಾನ್ ಇಂಡಿಯಾ ರಿಜಿಸ್ಟರ್ ಮಾಡಿ ಈಗ ಕೆಲಸ ನಿರ್ವಹಿಸಿದ್ದಾರೆ.
2000
ನೀವಂದ್ರಿ
சொல்றேன் எல்லாம் ஜெய் ஜீவன் தான் சொல்லுப்பா.
ಇಲ್ಲಿ ನೀವು ಕೂಗಾಕಿದ್ರೆ ಉತ್ತರ ಪ್ರದೇಶ ಆಗ್ರಾ. ಜೈ ಜೀವನ್ದಾನ್, ಜೈ ಜೀವನ್ದಾನ್ ಅಂತ.
ಮಗುಗಳು ನೀವೆಲ್ಲ ಒಳ್ಳೆ ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳಾಗಬೇಕು. ಈ ಕಾಲೇಜಿಗೆ ಒಳ್ಳೆ ಹೆಸರು ತರಬೇಕು. ನೀವು ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಅಮ್ಮಗಳು ನಿಮ್ಗೆ ಏನೆಲ್ಲ ಒಂದು ಆಸೆಗಳನ್ನ ಇಟ್ಕೊಂಡಿರ್ತಾರೆ. ನನ್ನ ಮಗಳು ಡಾಕ್ಟರ್ ಆಗಬೇಕು, ಮೆಡಿಕಲ್ ಸ್ಟೋರ್ ಆಗಬೇಕು, ಒಬ್ಬ ಲೆಕ್ಚರರ್ ಆಗಬೇಕು. ಪ್ಲೀಸ್ ಸೈಲೆಂಟ್. ಮುಖ್ಯವಾದ ವಿಚಾರಗಳನ್ನ ನಾವು ಹೇಳಕ್ ಬಂದಿದ್ದೀವಿ. ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಸಹಾಯ ಮಾಡಬೇಕು, ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಅನುಕೂಲ ಮಾಡಬೇಕು. ಡೊನೇಷನ್ ಸಂಸ್ಥೆ ಇದು. ಭಾರತದ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಪ್ರಜೆ, ಹೆಣ್ಣು ಮಗು ಆಗ್ಬೋದು, ಗಂಡು ಮಕ್ಕಳು ಇಬ್ಬರು ಸಮಾನರು. ಅವ್ರಿಗೆ ನಮ್ಮ ಸಂಸ್ಥೆಯಿಂದ ಸಹಾಯನ ಕೊಡಬೇಕು. ಯಾರ್ಯಾರು ಯಾವ್ಯಾವ ಎಲಿಜಿಬಲ್ ಇರ್ತಾರೋ ಅದನ್ನು ತಗೊಳ್ಳಿಕ್ಕೆ ಅವಕಾಶ ಇದೆ. ನೀವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂಡು ಈ ಸಂಸ್ಥೆ ಕೊಡ್ತಕ್ಕಂಥ ದಾನ ಧರ್ಮವನ್ನು ತಗೊಂಡು, ಸೌಲಭ್ಯವನ್ನು ತಗೊಂಡು, ನಿಮಗೆ ಪರಿಚಯ ಇರೋರು ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇರ್ತಾರಲ್ವಾ, ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ರಿಲೇಷನ್ ಇರ್ತಾರಲ್ವಾ. ನಾವೆಲ್ಲ ಸಮಾಜದಲ್ಲಿ ಬದುಕ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಸಂಘದಲ್ಲಿ ಬದುಕ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ನೈಬರ್ಸ್ ಇರ್ತಾರಲ್ವಾ.
Both English and
ನೀಟಾಗಿ ರೆಕಾರ್ಡ್ ಆದರೂ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಮೊಬೈಲ್ ಇದ್ರೆ, ಇಲ್ಲಾಂದರೆ ಪೆನ್ ತೊಗೊಂಡು ನೀಟಾಗಿ ಬರ್ಕೊಳ್ಳಿ ಬುಕ್ಕಲ್ಲಿ, ಫ್ಯೂಚರ್ ನಿಮಗೆ ಬೇಕಾಗುತ್ತೆ. ವ್ಯಕ್ತಿಗಳಿಗೆ ಇದೊಂದು helping concept. Jeevan than, than means Hindi ಒಳಗೆ ದಾನ್, ಕನ್ನಡದಲ್ಲಿ ದಾನ. ಅರ್ಥ ಆಯ್ತಲ್ಲ? ಜೀವನ್ ದಾನ್ ಗ್ರೂಪ್ಸ್, ಜೀವ ಅಂತ ಗುರುತಿಸಿ ಕೊಡುವಂಥದ್ದು. ಮೂಲಭೂತ ಸೌಕರ್ಯಗಳು ಯಾವ್ಯಾವು? ನಂಬರ್ 1 ಆರೋಗ್ಯ. ಏನ್ ಕೆಲಸ ಬೇಕಾದ್ರೂ ನಾವು ಮಾಡೋದಲ್ವಾ? ಆರೋಗ್ಯ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ನಾವೇನು ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ, ಮಲಗಿದ್ದ ಮಲಿಕಂತೀವಿ, ಕೂತಿದ್ದ ಕೂತಿರ್ತೀವಿ.
அதாவது
ಫೌಂಡೇಶನ್ ಮಾಡಿದರೆ ನೀವೇ ಈ 8 ರೀತಿಯ ಸೌಲಭ್ಯಗಳನ್ನ ಬೆನಿಫಿಟ್ಸ್ ತಗೋಬೇಕು ಅಂದ್ರೆ ಮಿನಿಮಮ್ 2100 ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟು ಸದಸ್ಯತ್ವ ತಗೋಬೇಕಿಲ್ಲಿ.
அதாவது
ನಿಮ್ಮ name, email ID, phone number, district, pin code compulsory. ಹಾಕ್ಬಿಟ್ಟು ನೀವು 2100 ರೂಪಾಯಿ ಅಮೌಂಟನ್ನು ಸರ್ ಕಡೆ ಕಳಿಸಿದ್ರೆ ನಿಮ್ಮೊಂದು ಮೆಂಬರ್ಶಿಪ್ ಮಾಡಿಕೊಡ್ತಾರೆ. ಇಲ್ಲಿ 2100 ರೂಪಾಯಿ ಕಟ್ಟಂತ ವ್ಯಕ್ತಿ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಯಾರೇ ಕಟ್ಟಲಿ, ಹೆಣ್ಮಕ್ಳಾಗ್ಲಿ ಗಂಡು ಮಕ್ಳಾಗ್ಲಿ, ಇದಕ್ಕೆ ಜಾತಿ, ಲಿಂಗ, ಭೇದ, ಧರ್ಮ, ರಾಜ್ಯ ಯಾವುದೂ ಇಲ್ಲ. ಭಾರತದ ಪ್ರಜೆ ಆಗಿರಬೇಕು, ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ ಇರಬೇಕು, ಯಾರಾದ್ರೂ ಆಗ್ಬೋದು. 1 ವರ್ಷದ ಮೇಲೆ 90 ವರ್ಷದ ಒಳಗಡೆ ಇರಬೇಕು. ಅಂಥವ್ರಿಗೆ 2100 ರೂಪಾಯಿ ಕಟ್ಟಿದ್ರೆ ಒಂದು ಮೆಂಬರ್ಶಿಪ್ಪು, ಲೈಫ್ ಟೈಮ್ ಮೆಂಬರ್ಶಿಪ್ ಸಿಗುತ್ತೆ. ಅಜೀವ ಸದಸ್ಯತ್ವ ಅಂತೀವಿ ಅದಕ್ಕೆ. ನಮ್ಮ ಉಸಿರಿರೋವರೆಗೂ ಆ ರಸೀದಿಗೆ ವ್ಯಾಲ್ಯೂ ಇರುತ್ತೆ. ಒಂದು ಡೊನೇಷನ್ ರಸೀದಿ ಬರ್ತದೆ ನಿಮಗೆ, ಒಂದು ID number ಬರ್ತದೆ. ನೋಡಿ, ನನ್ನ ID number.
Deepavali Deepavali நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.